அந்த மாதிரி கிட்ட கேப்ரெல்லாம் கொடுத்த மின்னா சரின்னு இருக்கார் மற்றும் என்னுடைய இணைய நண்பர் விஜய் முரளி வந்து ரொம்ப நான் மதிக்கக்கூடிய ஒரு மனிதர் இன்னைக்கு சினிமாவில் நான் நிற்கிறேன்னா அவர் தான் அவர் பேஸ் அந்த அளவுக்கு என்னை வந்து நிறைய வாய்ப்பு எல்லாம் வாங்கி கொடுத்து என்ன சினிமாவில் ஆர்வத்தை தூண்டினா அவர் தான் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை அடுத்தது டாக்டர் தினகரன் அவர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் ரொம்ப திறமையான அற்புதமான டாக்டர் எனக்கு பலமுறை வந்து ட்ரீட்மெண்ட்லாம் அவர் தான் பார்த்தாரு கைரேசான டாக்டர் அவர் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்புறம் இனிய நண்பர் சகோதரர் பேரரசுக்கு நான் நன்றி கிட மற்றும் செல்வகுமார் நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறாங்க இவங்களுக்கு எல்லாருக்கும் நெஞ்சார மனதார வாழ்த்துக்கள் சௌந்தருக்கு என்னுடைய நெஞ்சார மனதார வாழ்த்து சொல்லணும் அந்த அளவுக்கு அவர் ஒரு பொடியூசருக்கு ஒரு சில ஒரு தோணாக இருக்கார் கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்கணுங்கிற நம்பிக்கை இருக்கு வினோத் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப போராடி முயற்சி பண்ணிருக்காரு நிறைய தடவை அவரு பாவம் தள்ளாடி இருக்காருன்னு நினைக்கிறேன் அதே மாதிரி மனோஜ்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தை பார்க்கும்போது நல்லா இருக்கு சாங்கு வந்து ரொம்ப பிரமாதமா நம்ம அண்ணன் சங்கர் கணேஷ் பாடி இருக்காரு ஐயோ படத்தை ஆரம்பிக்கும் போதே பண்றாரு எனக்கு வாழ்ந்து என்னடா எப்படி பேசுறாரு பாடுறாரு படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள் நான் ரொம்ப ரொம்ப நன்றி கிடமாட்டிருக்கேன் ஏன்னா பிக்கப்ல பார்த்து இப்பதான் பிக்கப் பண்ண வந்திருக்கேன் அவங்க அதோட போனது தாய்லாந்து போயிட்டாங்க பார்க்க முடியல எனக்கு ஒரு ஒரு ஆடி ராஜன் கண்டிப்பா நீங்கலாம் வரணும் ரொம்ப நான் எதிர்பார்க்கிறேன் இனத்து வந்து இது முடிச்சோடனே அடுத்த படம் ரிலீஸ் பண்ண தயாரா இருக்காரு என்னுடைய வாழ்த்துக்கள் என்னுடைய இரண்டு கண்களை பத்திரிக்கையும் தொலைக்காட்சிகளுக்கும் நெஞ்சார மனதார வாழ்த்தல் சொல்கிறேன் இந்த படத்தை வந்து நல்லா பூஸ் பண்ணி நல்லா ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய பெரிய வெற்றி பெறதுக்கு இல்லாமல் இறைவனை வேண்டேன் நன்றி நன்றி நன்றி